اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. பெரும் கருணையினால் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியில் நாம் இங்கே ஒன்று கூடியுள்ளோம். மிக்க மரியாதைக்குரிய மௌலானா முஃப்தி அமானுல்லா ஆலிம் ஃபைசி ஹசரத் அவர்கள் உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே நன்கு அறிமுகமானவர்கள். பெரும்பாலான நபர்கள் அவர்களிடத்தில் ஓதியிருப்பீர்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அவ்வாறே மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருந்தகை மொஹிதீன் சார் அவர்கள் உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஆசிரியராக இருந்து பாடம் நடத்தி, அதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களை பண்படுத்தி அவர்களது வாழ்க்கை சிறப்படைவதற்கு பல்வேறு வகையில் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வழிவகை செய்தவர்கள். இப்படி ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய கிருபைதான். இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் நாம் பயான் செய்ய வேண்டும், நீங்கள் கேட்க வேண்டும் என்பதை தாண்டி நமக்கு மத்தியிலே மார்க்கம் சார்ந்த நீங்களும் நானும் சேர்ந்து கடைபிடிக்க வேண்டிய அடிப்படையான விஷயங்களை பற்றி நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு தூய எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இங்கே சொல்லப்படுகின்ற செய்திகளை, விஷயங்களை நாம் உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த வேண்டும். அதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு நல்ல தௌஃபீக்கை தந்து அருள் புரிவானாக என்ற நல்ல துவாவோடு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சலாமையும் காணிக்கையாக்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் வரவே இல்லையா? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் நமக்கு ஒரு வாழ்க்கையை நிர்ணயம் செய்திருக்கிறார். இந்த வாழ்க்கை என்பது எவ்வளவு காலங்கள் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும்.
பெரும்பாலான நபர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற ஆயுள் காலங்கள் 60 வயது. அந்த 60க்கும் அடுத்து வரக்கூடிய 70க்கும் மத்தியில் பெரும்பாலான மக்களுடைய ஆயுள் காலங்கள் முடிவடைகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஆயுள் காலம் என்பது மிகப்பெரிய பாக்கியமானது. ஏனென்றால் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் கடந்து கொண்டே இருக்கும். அது கடந்து கொண்டிருக்கும் காலத்தில் கழிந்து கொண்டே இருக்கும். எது கழிந்து விட்டதோ அது நமக்கு சொந்தமானது அல்ல. எது மிச்சம் இருக்கிறதோ அதுவே நமக்குரியது. அந்த மிச்சமுள்ள காலங்களை நாம் பக்குவமாக பாக்கியமாக நாம் கருதி நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 விஷயங்களை வாழ்க்கையில் பாக்கியமாக கருதுங்கள் என்று சொன்னார்கள். 5 விஷயங்கள் எது நம்மிடத்தில் இருக்கிறதோ அந்த விஷயங்களை நாம் பாக்கியமாக கருத வேண்டும் என்று சொன்னார்கள். முதலாவது, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியமாக செயல்படுவது. அந்த ஆரோக்கியத்தை நாம் பாக்கியமாக கருத வேண்டும் நோய் வருவதற்கு முன்னால். தம்பி விளங்குதா? கவனத்தை வச்சு நான் கேட்ப 5 விஷயங்கள் என்ன அப்படிங்கிற. முதலாவது ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியமாக இருத்தல். புரியுதா? ஆரிஃப் என்னது?
உடல் ஆரோக்கியம்.
ஆரோக்கியம். ஆரோக்கியம்னா என்னது? நாம் நலமாக செயல்படுவது. நோய் வருவதற்கு முன்னால் அதை பாக்கியமாக கருத வேண்டும். இரண்டாவது ஓய்வு. இப்ப உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் கிடையாது. இந்த ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் உங்களுக்கு ஓய்வாக இருக்கிறது. நாளைக்கு திங்கள் வந்தால் அடுத்து சனிக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து பள்ளிக்கூடம் நடந்து கொண்டே இருக்கும். படிக்கணும், எழுதணும், வீட்டு பாடங்கள் அதை சரியாக செய்யணும் என்று டயம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஓய்வே கிடையாது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு என்றால் வேலை வருவதற்கு முன்னால் இந்த ஓய்வை நாம் பாக்கியமாக கருத வேண்டும். முதலாவது ஆரோக்கியம், அத நோய் வருவதற்கு முன்னால். இரண்டாவது ஓய்வு, வேலை வருவதற்கு முன்னால். மூணாவது ஷபாபக, வாலிபம், வயோதிகம் வருவதற்கு முன்னால். நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வாலிபத்தை தந்திருக்கிறார். இப்ப நீங்க எல்லாம் வாலிபத்தினுடைய ஆரம்பத்தை அடைந்து விட்டீர்கள். 15 வயது கழிந்து விட்டாலே பருவ வயதை நாம் தொட்டு விடுகிறோம். அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு வரைக்கும் உள்ள காலம், அதுல 15 to 30 தான் மிக முக்கியமானது.
இந்த காலம் என்பது வாலிபமான காலம். இந்த வயோதிகம் வருவதற்கு முன்னால், 40 வயதை அடைவதற்கு முன்னால் இதை நாம் பாக்கியமாக கருத வேண்டும். நான்காவது செல்வம். நமக்கான வசதி வாய்ப்புகள் இறைவன் தந்திருந்தால் வறுமை வருவதற்கு முன்னால் அதை பாக்கியமாக கருத வேண்டும். ஐந்தாவது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற ஹயாத் என்ற வாழ்க்கை. மௌத்து வருவதற்கு முன்னால், மரணம் வருவதற்கு முன்னால் அதை பாக்கியமாக கருத வேண்டும். யார் சொன்னது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் தோழர்களில் ஒருவருக்கு உபதேசமாக சொன்ன விஷயங்கள். இந்த ஐந்து விஷயங்களும் மிக முக்கியமானது. அந்த ஐந்து விஷயங்கள் நம் கைவிட்டு போய்விட்டால் அதை மறுபடியும் நம்மளால எடுக்க முடியாது. அதனால அந்த காலம் இருக்கும் பொழுதே நீங்கள் அதை பாக்கியமாக கருதி நல்ல வழிகள்ல, பயனுள்ள வழிகள்ல நாம் செலவழிக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசமாக சொன்னார்கள். அது அந்த சஹாபிக்கும் மட்டுமல்ல, நம் எல்லாருக்கும் பொருத்தமானதுதான். முதல் விஷயம், முதலாவது விஷயம் என்னது? ஆரோக்கியம், நோய் வருவதற்கு முன்னால். இரண்டாவது விஷயம் ஓய்வு, வேலை வருவதற்கு முன்னால். மூணாவது விஷயம் வாலிபம், வயோதிகம் வருவதற்கு முன்னால். நான்காவது விஷயம் செல்வம், வறுமை வருவதற்கு முன்னால். ஐந்தாவது வாழ்க்கை, மரணம் வருவதற்கு முன்னால். வந்து அஞ்சு விஷயத்தை பாக்கியமாக கருதணும். அஸ்ரா சொல்லுவாப்ப அஞ்சு விஷயம் என்னன்னு
வந்து ஆரோக்கியம், ரெண்டாவது வந்து ஓய்வு, மூணாவது வந்து செல்வம்,
ஓய்வு, வாலிபம், செல்வம், ஐந்தாவது வாழ்க்கை.
வாலிபம், நாலாவது வந்து செல்வம், வாழ்க்கை.
Very good. இந்த ஐந்து விஷயங்கள் நமக்கு முக்கியமானது. இது எங்க போனாலும் நம்ம கவனத்துல கொள்ளணும். இதுல முதலாவது விஷயம் இருக்கு பாருங்க, ஆரோக்கியம். ஒரு ஹதீஸ்ல இந்த அஞ்சு விஷயத்தை நபி அவங்க சொல்றாங்க. ஆரோக்கியம், ஓய்வு, செல்வம், எதனால் நீங்க சேர்த்துக்கிடலாம், வாலிபம், வாழ்க்கை. கரெக்டா வந்து தர்த்தீப். இந்த அஞ்சுல ரெண்டு விஷயத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அஞ்சுல ரெண்டை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா எதை தேர்ந்தெடுப்பீங்க? அஞ்சு விஷயங்களும் பாக்கியமானதுதான். இதுல ரெண்டு விஷயத்தை தேர்வு செய்யுங்கள் அப்படின்னா அஞ்சுல ரெண்டை தேர்ந்தெடுக்கணும், எதெல்லாம் எடுப்பீங்க? ஒன்று ஆரோக்கியம், ஓய்வு. கரெக்ட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதைத்தான் சொன்னாங்க. வேறொரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது ரெண்டு விஷயங்கள், நிஅமதானி மக்பூனும் ஃபீஹிமா கஸீரும் மினன்னாஸ். அல்லாஹ் தந்த அருட்கொடைகள் ரெண்டு முக்கியமான அருட்கொடைகள். அதுல நிறைய மக்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். தம்பி கடைசியில அஜீமுக்கு முன்னால இருக்கா பாரு பையன், கவனிக்கியா?
பேர் என்ன பேரு? அல்ஹம்துலில்லாஹ், அருமையான பேர் வச்சிருக்கேன். பிலால் ரலியல்லாஹுடைய பேர். நீங்க கொஞ்சம் கவனி வந்து பாருங்க. இரண்டு அருட்கொடைகள். ஆனால் அந்த இரண்டு அருட்கொடைகள் விஷயத்தில் அதிகமான மக்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். கேர்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? கவனக்குறைவாக இருக்கிறார்கள். அந்த ரெண்டு அருட்கொடைகள், ஒன்று அஸ்ஸஹத்து வல் ஃபராக், ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. அப்ப அஞ்சு விஷயத்தை நபி அவர்கள் முதல்ல சொன்னாங்க. அந்த அஞ்சுல எது மிக சிறப்பானது அப்படின்னு ரெண்டு விஷயத்தை தேர்வு செய்வதில் ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு என்றார்கள். இப்ப இந்த ரெண்டுல ஒண்ணு தேர்ந்தெடுக்கணும்னா எதை தேர்ந்தெடுப்பீங்க? ஆரோக்கியமா ஓய்வா? ஏன் ஓய்வு எடுக்க முடியாதா? எதை எடுப்பீங்க? ஆரோக்கியம் எல்லாம் கையை தூக்குங்க பாப்போம். ஓய்வுங்கிறவங்க எதுக்காண்டி ஓய்வு எடுக்கணும்? ஓய்வு இருந்தா, ஓய்வா இருந்தவொடனே ஆரோக்கியம் கிடைக்கும். அதனால ஓய்வு எடுக்கணுங்கிறாப்ல. ஆரோக்கியம் எதுக்காண்டி சொல்லுங்க பாப்போம். ஆரோக்கியம் இருந்தா தான் ஓய்வை பயன்படுத்த முடியும், அப்படிதானே? சரி, இப்ப இந்த ரெண்டு விஷயத்துல மிக சிறந்தது எதுனா ஆரோக்கியம் தான். இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. சிறந்தது அப்படிங்கிற பேசிக்கிட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபைக்கு வந்தாங்க. வந்த உடனே சஹாபாக்கள் நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது, நாங்க எங்களுக்கு மத்தியில செல்வம் சம்பந்தமாக அது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி எங்களுக்கு மத்தியில நாங்கள் பரிமாறிக்கொண்டிருந்தோம். சில பேர் நல்லது என்றோம், சில பேர் அது கெட்டது என்று எங்களுக்கு மத்தியில பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப நீங்க வந்துட்டீங்க, அதனால அதனுடைய முடிவை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா பஅஸல் கினா, லா பஅஸல் கினா லிமன் இத்தகல்லா. ஒருவன் அல்லாஹ்வை பயந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அவனுக்கு செல்வம் இருப்பதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா கவனிக்கணும். அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வை பயந்து இந்த உலகத்தில் ஒருவன் வாழ்ந்தால் அவருக்கு செல்வம் கிடைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அதே நேரத்துல அஸ்ஸிஹத்து கைரும் மினல் கினா, ஆரோக்கியம் என்பது செல்வத்தை விட மிகச் சிறப்பானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு உடல் முடியாம போயிருச்சு, திடீர்னு நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு அவர் அப்படியே மயங்கி விழுந்துட்டார். ஹாஸ்பிட்டல் கொண்டு போறார். டாக்டர் பரிசோதனை பார்த்துட்டு இங்க முடியாது, நீங்க தென்காசி கொண்டு போங்க. அவங்க பார்த்துட்டு இங்க முடியாது, நீங்க திருநெல்வேலி கொண்டு போங்க. அவங்க அங்க பார்த்துட்டு நீங்க மதுரை மீனாட்சி மிஷன் கொண்டு போங்க. அவங்க அங்கேயும் பார்த்துட்டு அங்க போனா எல்லாம் சரி செய்ய முடியும் நம்பிக்கிட்டு இருக்கிற இடத்துல இங்க முடியாது, நீங்க சென்னை அப்பல்லோ கொண்டு போங்க அப்படின்னு ஒவ்வொரு ஊரா போய்கிட்டே இருக்காங்க.
ஒவ்வொரு ஊரா போயிட்டே இருக்காங்க. இப்ப அப்பல்லோல கொண்டு போய் உதாரண ஒரு கற்பனை பார்த்த உடனே அவங்க ஒரே நேரத்துல பல பிரச்சனைகள் இருக்குது. முதல்ல ஹார்ட்டை ஓபன் பண்ணி ஆபரேஷன் பண்ணணும், இதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்ப நீங்க பண்ணிருங்க, பணத்தை பத்தி பிரச்சனை இல்ல, ஓபன் பண்றாங்க. அல்ல அவர் கொடுத்த செல்வத்தை கொண்டு எல்லாம் பண்ண. ஆனா இந்த இடத்துல ஓடி ஆடி சிறப்பான முறையில் வேலை செஞ்சு ஒரு ஆபரேஷன் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா முடிஞ்சு அவர் வீட்டுல உட்கார்ந்துட்டு இருந்தா அவரால் பழையபடி ஓடி ஆடி வேலை பார்க்க முடியுமா? என்ன சேவைகள் செய்திருந்தாலும் அந்த சேவைகள்ல ஒரு தடை என்பது வந்துடும். செல்வம் இருக்கு, ஆனா இதை விட மிகச் சிறப்பானது அவர் என்ன விளக்குவார்னா, இறைவன் நமக்கு தந்த ஆரோக்கியம் எவ்வளவு அருமையானது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய கட்டங்களாக அந்த கட்டங்கள் அமைந்துவிடும். அதனால அன்புக்குரிய சகோதரர்களே, 5 விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒன்று ஆரோக்கியம், இரண்டாவது ஓய்வு, மூணாவது செல்வம், நாலாவது வாலிபம், ஐந்தாவது வாழ்க்கை. இந்த 5ல 2 விஷயங்கள் மிகச் சிறப்பானது. ஒன்று ஆரோக்கியம், இரண்டாவது ஓய்வு. இந்த ரெண்டுல ஆரோக்கியம் என்பது மிகச் சிறப்பானது. அப்ப ஆரோக்கியம் இருந்தா தான் உலக ரீதியான உங்கள் காரியங்களை நீங்க சரியா செய்ய முடியும். பள்ளிக்கூட மாணவர்களா இருந்தா, கல்லூரி மாணவர்களா இருந்தா லீவ் எடுக்காம, விடுமுறை எடுக்காம பாடங்களை நல்லா கவனித்து படிக்க அதுல முன்னேற முடியும். நம்ம வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தா நம்ம வேலைகளை சிறப்பா செய்ய முடியும். வணக்க வழிபாடுகளை தடையில்லாமல் தாமதம் இல்லாமல் நம்ம செய்ய முடியும். ஆக உலகத்தின் எந்த காரியமா இருந்தாலும், மறுமை சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் அவைகளை சிறப்பாக செம்மையாக செய்வதற்கு நமக்கு தேவைப்படுவது ஆரோக்கியம். அப்படிதானே வந்து. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நியமத்துக்களிலும் மிகச் சிறந்தது ஆரோக்கியம் என்றார்கள். நாளை மறுமையில அல்லாஹ் தஆலா தன் அருட்கொடைகளை பற்றி மனிதர்களிடத்தில் விசாரிக்கும் பொழுது ரெண்டு விஷயங்களை முக்கியமாக விசாரிப்பார். சும்மல துஸ்அலுன்ன அனின் நஈம். அந்த அல்ஹாக்குமுத் தகாசுர் சூரா உங்களுக்கு தெரியும், நீங்க மனப்பாடம் பண்ணிருப்பீங்க. அதுல கடைசியில பாருங்க, நீங்கள் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு அந்த ஆயத்து வருது. நயீம்னா அருட்கொடை, அது சம்பந்தமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அந்த அருட்கொடைகள்ல எதை பற்றி அல்லாஹ் கேட்பான் என்பதற்கு நபி அவர்கள் விளக்க சொல்லும் போது ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் கேட்கிறான். ஒண்ணு, உடல் ஆரோக்கியத்தை பற்றி. அலம் நுஸஹி பதனக, உங்கள் உடலை நாம் உங்களுக்கு ஆரோக்கியமாக தரவில்லையா, அதற்கு நீங்கள் என்ன நன்றி செலுத்தினீர்கள்? இரண்டாவது, அலம் நுரப்பிக மினல் மாயில் பாரித், குளிர்ந்த தண்ணீரை உங்களுக்கு குடிக்க வைத்து உங்கள் தாகத்தை தீர்க்கவில்லையா? தண்ணீரும் ஆரோக்கியமும், தண்ணீரும் ஆரோக்கியம், நீரின்றி அமையாத உலக அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. உலகத்துக்கு உயிர்கள் வாழ்வதற்கு தண்ணீர் ரொம்ப முக்கியம். அல்லாஹ் நமக்கு தடையில்லாம தண்ணீரை தருகிறார். ரெண்டாவது உடல் ஆரோக்கியத்தை, இந்த ரெண்டை பற்றி மறுமையில விசாரிக்கப்படும். இதுதான் அருட்கொடை. முதல் கேள்வி இதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா, நாம நமக்கு கிடைச்ச இந்த ஆரோக்கியத்தை நாம் எந்த வகையிலும் நமது கையால், நமது செயல்பாடுகளால் நாம் பாழ்படுத்தி விடக்கூடாது. நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை நாம் வீணாக்கி விடக்கூடாது. விளங்குச்சா? வந்து வலா துல்கு பி ஐதீக்கும் இல தகுலுகா, உங்களை நீங்களே அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறார். அப்போ அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற ஆரோக்கியத்தை கெடுக்கிற வகையில அதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய எந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது, எந்த பொருளையும் நாம பயன்படுத்தக்கூடாது என்பது குர்ஆனும் ஹதீஸும் நபி அவர்களும் நமக்கு கற்றுத் தருகின்ற வழிமுறை. உதாரணத்துக்கு குளிர்ந்த தண்ணீர் இருக்குது. இப்போ காலம் குளிர்ந்த காலம். இந்த குளிர்ந்த காலத்துல வீட்டுல ஃப்ரிட்ஜ்ல நல்ல கூலா தண்ணி இருக்குது. இந்த தண்ணி குடிக்கலாமா? இப்போ குடிக்க கூடாது. குடிச்சா என்ன ஆகும்? காய்ச்சல் வரும், ஜலதோஷம் பிடிக்கும், சளி பிடிக்கும், தேவையில்லாத இருமல்கள், தும்மல்கள் என்று பல பிரச்சனைகள் வரும். அதனால நாம ஆரோக்கியமா செயல்பட முடியாமல் போகும். அப்போ இந்த நேரத்துல அதை பயன்படுத்தக்கூடாது. சாதாரண தண்ணீர் அல்லது சுடு தண்ணீர் குடிக்கணும் அப்படிங்கிறதா உடலுக்கு நல்லது என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள், பெற்றோர்கள் சொல்கிறார்கள். ஆனா நம்ம மனசு என்ன செய்யுது? மனசு என்ன செய்யுது? நேர போனோடனே ஃப்ரிட்ஜை தான் திறக்கிறோம், கூல் வாட்டர் தான் எடுக்கிறோம், அல்லது கடைக்கு போனா காசு இருந்தா என்ன செய்யறோம், ஜில்லுன்னு எந்த பொருள் இருக்குதோ அந்த கூல் ட்ரிங்க்ஸை வாங்கி என்ன செய்யறோம், வந்து நாம் சாப்பிடுகிறோம். இது நம்முடைய நஃப்ஸுக்கு, நம்ம ஆசைக்கு நல்லதா தெரியும். ஆனா நம்ம உடலுக்கு வந்து அது கேடு தரக்கூடியது. ஆனா இது தற்காலிகமான ஒரு கேடுதான், சரி செஞ்சிடலாம். நிரந்தரமான கேடுகள் என்று ஒன்று இருக்கிறது. அதுதான் நாம் பயன்படுத்தக்கூடாத போதைப் பொருட்கள். இன்னைக்குள்ள காலத்துல சிறுவர்களை குறி வச்சு, இளைஞர்களை குறி வச்சு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி அவர்களுடைய கல்வி, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய முன்னேற்றம் அத்தனையும் பாழ்படுத்துவதற்காக என்னென்ன திட்டங்கள் தீட்டப்பட வேண்டுமோ அதெல்லாம் தங்களுடைய சுய லாபத்துக்காக செய்யக்கூடிய இந்த நேரத்துல நிறைய இளைஞர்கள் அந்த மாதிரியான காரியங்கள்ல போய் விழுந்துடுறான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், போதை பழக்கத்துக்கு அடிமையான சில இளைஞர்கள் திருமணம் செய்வதற்கு முன்னாலேயே தற்கொலை பண்ணி மூத்தாகி போன செய்திகள் எல்லாம் பார்க்கிறோம். போதை பொருளுக்கு அடிமையாகி பைக்ல ரேசிங் செய்து விபத்துல அவர்கள் மாண்டு போன செய்திகள் எல்லாம் பார்க்கிறோம். இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கின்ற இந்த நேரத்துல நாம் முஸ்லிம்களாக இருக்கும் பட்சத்தில், மார்க்கத்தை தெரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், அல்லாஹ் நமக்கு தந்த ஆரோக்கிய விஷயத்துல நாம் எப்படிப்பட்ட அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஆரோக்கியத்தை நாம் செம்மைப்படுத்தினால் இது அல்லாஹ்வுடைய நிஅமத்து, அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அந்த மதிப்பு கொடுக்கக்கூடிய அளவுல நாம் அதை செம்மைப்படுத்தினா அதனால நம்முடைய துன்யாவும் பாதுகாக்கப்படும், நம்முடைய தீனும் பாதுகாக்கப்படும். நம்முடைய பெற்றோர்களும் நாளை நமக்கு அமையவிருக்கின்ற மனைவி மக்களும் சந்தோஷமாக சிறப்பாக இருப்பார்கள். ஆனா நாம இதை கெடுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய எதிர்காலம் முற்றிலுமாக பாழ்பட்டு விடும். அதனால அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியம் என்கிற நியமத்துக்களை நாம் வளரும் பருவத்திலேயே பேணி பாதுகாக்க வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும், வாய் நாடி வாய்ப்ப செயல் அப்படின்னு நீங்க குறள்ல படிச்சிருப்பீங்க. அதுக்கு விளக்கங்கள் சொல்லும் போது நிறைய விளக்கங்களை சொல்லுவாங்க. அதுக்கு சிம்பிளான விளக்கம் என்னன்னா, முதல்ல நமக்கு இருக்கிற ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும். ஆரோக்கியத்திற்கு கெடுக்கக்கூடிய வகையில நாம எந்த காரியங்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கறது அந்த குறளுடைய கருத்தாகவும் இருக்குது. அதனால நீங்க இந்த விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும். நல்ல ஆரோக்கியமான சத்தான பொருட்கள் உங்களுக்கு வீட்டுல உணவாக தரும்போது அதை நீங்க சாப்பிடணும். அதை எதையும் நீங்க கீழே போடக்கூடாது, தூக்கி என்ன செய்யக்கூடாது, எரியக்கூடாது. எனவே காலகட்டத்தின் சூழலுக்கு ஏற்ப நாம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தணும். அது நம்முடைய உடல் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய அருள் சார்ந்த விஷயம். அது சம்பந்தமா நாளை மறுமையில நமக்கு விசாரணை உண்டு என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கணும். ரெண்டாவது ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த உலகத்துல இந்த வயசுல நமக்கு தேவையான மிக முக்கியமான, நாம் எல்லா காரியத்தையும் சரியாக செய்வதற்கு நமக்கு தேவையான மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா தக்குவா என்று சொல்லக்கூடிய இரையச்சம். தக்குவா என்றால் இரையச்சம் அப்படிங்கிறது பொருள். ஆனா அதுக்கான விளக்கத்தை அறிஞர்கள் சொல்லும் போது, நாம் அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து எங்கும் மறைய மாட்டோம், அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து நாம் எங்கும் ஓடி ஒளிய மாட்டோம், ஒளிய முடியாது. ஆசிரியர் பார்த்துக்கிட்டே இருந்தா நம்ம வகுப்பறையில் எப்படி இருப்போம்? ஆசிரியர் பார்த்துக்கிட்டே இருந்தா நம்ம வகுப்பறையில் எப்படி இருப்போம்? அமைதியா இருப்போம், எல்லா காரியத்தையும் சரியா செய்வோம். ஆசிரியர் வெளியில போயிட்டா எப்படி இருப்போம்? எப்படி எல்லாம் சேட்டை பண்ணுவோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன் நம்ம மாறுகின்றோம் அப்படின்னா, அவர் பார்வையிலிருந்து நாம் விலகிட்டோம். அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது சரியா இருக்கிற நாம், ஒழுங்கா இருக்கக்கூடிய நாம், அவர் பார்வையை விட்டு நாம் விலகியதும் நாம் ஒழுங்கினமாக மாறிவிடுகிறோம். அது நமக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட் என்று ஒரு ஜாலியாக அப்படின்னு சொல்லி நாம ஓட ஆட குதிக்க விளையாட, யாராவது லீடர் பேர் எழுதுவாரு, என் பேரை முதல்ல எழுது அப்படின்னு சொல்லிட்டு கூட என்ன செய்வாங்க, சேட்டை பண்ணுவான். ஆசிரியர் இந்த அடி அடிப்பாரா, முதல்ல இந்த கையில அடிக்கட்டும், அப்புறம் இந்த கையில சார் இங்க அடிங்க சார் அப்படிப்பா, வம்பு பண்றதுக்காக வேண்டி. அப்ப பார்வை இல்லாத நேரத்தில் நாம் கொஞ்சம் தைரியமாயிருவோம். பார்வை இருக்கும் பொழுது நாம் கொஞ்சம் அடங்கி இருப்போம். இதுதான் உண்மை. எல்லா பக்கமும் அதான், உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் அதுதான். ஆனா அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து நாம மறைய முடியுமா?
ஆசிரியரின் பார்வையிலிருந்து, பெற்றோரின் பார்வையிலிருந்து, பெரியவர்களின் பார்வையிலிருந்து நாம் மறைய முடியும். அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து மறையவே முடியாது. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் இருளிலும் வெளிச்சத்திலும், இரவிலும் பகலிலும், தனிமையிலும் பகிரங்கத்திலும் அவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் பார்வையில் இருந்து நாம் மறையவே முடியாது அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கு பாருங்க. அந்த உணர்வு தான் தக்குவாங்கிற இரையச்சம். அந்த இரையச்சம் நமக்கு வந்துட்டா நாம் பாவ செயல்களிலிருந்து இன்ஷா அல்லாஹ் முழுவதுமாக என்ன செய்யப்படுவோம், பாதுகாக்கப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் நமக்கு வேணும். அந்த எண்ணம் இருந்துருச்சுன்னா நம்ம எல்லா காரியங்களும் சரியா நடந்துகிட்டே இருக்கும். பள்ளிக்கூடம் போற நேரத்துல பள்ளிக்கூடம் போவோம், ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவங்களுடைய கட்டளை கட்டுப்படக்கூடியதை சரியா செய்வோம். தொழுகிற நேரம் வந்துட்டா சரியா தொழுவோம். வீட்டுல தாய் தந்தையருடைய பேச்சுக்களை சரியான முறையில கவனிப்போம். என்று எல்லா காரியங்களும் நமக்கு மிகச் சீராக இருக்கும். இந்த விஷயம் ஒவ்வொரு மூமின்களுக்கும் மிக அவசியமானது. இவர்களுக்கு தான் அல்லாஹ் வழிகாட்டுகிறான், இவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், இவர்களே அல்லாஹ்விடத்தில் மிக்க மரியாதைக்குரியவர்கள், இவர்களே சமூகத்திலும் மிக்க மரியாதைக்குரியவர்கள். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு காட்டை கடந்து செல்ல வேண்டிய நிலை வரும் பொழுது அங்கு ஆயிரக்கணக்கான ஆடுகளை வச்சுக்கிட்டு ஒரு வாலிபர் மேய்த்து கொண்டிருந்தார். ஒரே ஒரு நபர் தான், யாருமே கூட கிடையாது. ஆயிரக்கணக்கான ஆடுகள் இருந்துச்சு. அப்ப இந்த காட்டுல தனிமையா இருக்கக்கூடிய இந்த மனிதன் அல்லாஹ்வுடைய எண்ணத்தோடு அல்லாஹ்வின் பயத்தோடு வாழுகிறானா அப்படின்னு அவரை சோதிப்பதற்காக அவர்கிட்ட வந்து சொன்னாங்க, தம்பி ஒரு ஆட்டை எங்களுக்கு நீங்க விலைக்கு கொடுங்க, அதற்குரிய பணம் நாங்கள் தருகிறோம் அப்படின்னு கேட்கும் போது இந்த வாலிபர் சொன்னாரு, இந்த ஆடுகளை மேய்க்கிறதுக்கு தான் என்னுடைய பொறுப்பே தவிர ஆடுகளை விற்பதற்கு எனக்கு அனுமதி கிடையாது, இதற்கு உரியவர் நான் கிடையாது, அதனால உங்களுக்கு தர முடியாதுன்னு சொன்னான். அப்ப அவரை சோதிப்பதற்காக மறுபடி சொன்னாங்க, இத்தனை ஆடுகள்ல ஒரு ஆடு கொடுக்கிற உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க முதலாளி பாத்துக்கிட்டு இல்ல, உங்க எஜமான உங்களை பார்க்கல. ஒருவேளை அவர் வந்து கேட்டால் இந்த ஆட்டை அவர் எண்ணி பார்க்க போறதில்லை. ஒருவேளை அப்படி எண்ணி பார்த்தால் ஒரு ஆடு குறையுது, இந்த ஆடு என்ன ஆனது அப்படின்னு சொன்னா ஒரு ஓநாய் வந்து அந்த ஆட்டை அடிச்சுட்டு போயிடுச்சு, அதனால ஒரு ஆடு குறைஞ்சிருச்சு என்று நீங்கள் ஒரு சின்ன பொய் சொன்னால் அதை நம்பக்கூடிய இடத்தில் இருக்கிறது. உங்க மேல எந்த சந்தேகம் வராது. எங்களுக்கு ஆடு கிடைச்சிரும், உங்களுக்கு பணம் கிடைச்சிரும், அந்த பணத்தை வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு அவரை சோதிக்கும் போது அந்த இளைஞர் சொன்னாரா, வந்து யாருமே இல்லாத தனிமையில உட்கார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் பொய் சொல்வதற்கும் ஏமாற்றுவதற்கும் துரோகம் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருந்த நேரத்திலையும் அவர் சொன்ன வார்த்தை, என் எஜமானின் பார்வையிலிருந்து நான் மறைந்திருக்கலாம், அல்லாஹ்வின் பார்வையிலிருந்து நான் ஒருபொழுதும் மறைய முடியாது. அல்லாஹ் எங்கே சென்று விட்டார்? எஜமான் நான் பதில் சொல்லி நம்பக்கூடிய வகையில் நான் தப்பித்து விட முடியும். ஆனால் அல்லாஹ் எங்கே சென்று விட்டார்? நான் அவரிடம் என்ன பதில் சொல்வேன் நாளை மறுமையில் அப்படின்னு அவர் கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாலிபருடைய இறையச்சத்தை பார்த்து, இதுதான் இறையச்சம்ங்கிற, இதை பார்த்து அப்படியே மெய் சிலிர்த்து போனாரு.
உடனே நீங்க யாருக்கு கீழே வேலை பார்க்கறீங்க, உங்களுடைய எஜமான் யார் அப்படின்னு கேட்டு அங்க போனான். அந்த எஜமான சந்திச்சு அந்த ஆடுகளை, அந்த அடிமைய எனக்கு விலைக்கு தாங்க அப்படின்னு கேட்டான். அப்ப அவர் எதுக்கு நீங்க விலை கேட்கிறீங்கன்னு சொல்லும் போது நடந்த சம்பவத்தை சொன்னார். இவ்வளவு நேர்மையாக, இவ்வளவு உண்மையாக, இவ்வளவு நம்பிக்கைக்கு உரியவராக அல்லாஹ்வை பயந்து வாழுகின்ற அந்த இளைஞர் அடிமையா இருக்கக்கூடாது, அவரை விடுதலை செஞ்சு கண்ணியமான மனிதராக வாழ வைக்க நான் விரும்புகிறேன், எனக்கு விலைக்கு தாங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த எஜமானர் வந்து அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஜாஃபர் இப்னு அபி தாலிபினுடைய அருந்தவ புதல்வர், வாரி வழங்கும் எண்ணம் கொண்ட நல்ல சீமான் வந்தவர். உடனே அவங்க சொன்னாங்க வந்து, இந்த இரையச்சமுள்ள ஒரு பண்புக்காக நீங்கள் அவரை விடுதலை செய்ய அவரை விலைக்கு கேட்கிறீங்கன்னா அதை நாங்களே விடுதலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி அவங்க விடுதலை செஞ்சாங்க. அந்த ஆயிரக்கணக்கான ஆடுகளையும் அந்த வாலிபர்களுக்கு அன்பளிப்பாக அந்த எஜமானர் கொடுத்து விட்டார். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வாலிபரை பார்த்து சொன்னாங்களா, உங்கள்கிட்ட இருந்த அந்த இரையச்சத்தால் இந்த உலகத்தில் நீங்கள் அடிமை தலையிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகிவிட்டீர்கள். நாளை இன்ஷா அல்லாஹ் இதே தன்மையால் நீங்கள் நரகத்தில் இருந்தும் விடுதலை ஆகுவீர்கள் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு ஒரு சுப செய்தி சொன்னதாக தலீலு சாயிலின் அப்படிங்கிற ஒரு கிதாபுல உமர் ரலியல்லாஹுடைய அந்த வரலாற்றுல ஒரு சம்பவம் நாம் இடம்பெறதை பார்க்கிறோம். அருமையான சகோதரர்களே, இது நம்ம எல்லாருக்கும் தான். நம்ம எங்க போனாலும் இந்த உணர்வோடு வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும். நம்ம கண்ணுக்கு முன்னால ஒரு பொய், ஒரு தவறு, ஒரு துரோகம், ஒரு ஏமாற்றம் உடனடி பலன் தருவதாக தெரியும். ஆனா கண்ணுக்கு பின்னால உண்மைக்கு என்ன மதிப்பு அப்படிங்கறத அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கான். அந்த உண்மையாக நாம என்னைக்கும் இருந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் எங்கேயும் வெற்றி பெற முடியும். இந்த உலகத்துல வெற்றி பெற்று நல்ல பெயர் பெற்றவர்கள் அத்தனை பேரும் உண்மையாக வாழ்ந்தவர்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்தவர்கள் தான். ஆகையினால ஒரு அருமையான வாய்ப்பும் நீங்க வாழ்க்கையினுடைய துவக்கத்தை ஆரம்பிக்கக்கூடிய உயர் படிப்புகளை கற்பதற்கான துவக்கத்தில் இருக்கின்ற நேரத்துல இந்த பண்புகளை எல்லாம் உங்களுக்குள்ள கொண்டு வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து இறைவனுக்கு பயந்த உண்மையான அடியாராக நாம் வாழ்வோமேயானால் நம் எதிர்காலம் இன்ஷா அல்லாஹ் வளமாக இருக்கும். அல்லாஹ் நல்ல வாய்ப்பை அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.